ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரம்ஜான் shopping video தான். ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுல எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நிறைய ப்ரெஷர், நிறைய ஒர்க் அண்ட் வந்து பார்த்தோன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததுனால என்னால் லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு டைமே இல்லை. ஷார்ட்ஸ் மட்டும் எடிட் பண்ணி அந்த டைமில் வந்து போடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்மளோட ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வந்து நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களோட சப்போர்ட்க்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா ஒரு சடனாக தான் இது வந்து பிளான் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே தான் வந்து கிளம்பியிருந்தோம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, எனக்கு சண்டேவும் வந்து ஒர்க் இருக்குது, நீங்கள் இப்போவே கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க, அதுக்கப்புறம் எனக்கு லீவ் இல்லை, இன்னும் 1 வீக் தான் ரம்ஜானுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனா ஒரு நோன்பு திறக்கிறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. போகிற ரொம்ப லாங்காக ஒரு 45 மினிட்ஸ் ஆகும் ட்ராவலுக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, என்ன ஒரு அடகு கடையில் உட்கார வச்சுட்டு இவங்க வந்து நோன்பு திறக்கிறதுக்காக 3 பேரும் வந்து போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் நோன்பு திறந்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா எல்லாம் வந்தோம். குட்டீஸ் வந்து ஆல்மோஸ்ட் அவருக்குமே நோன்பு திறந்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு தண்ணி அண்ட் பேரிச்சம்பழம் மட்டும்தான் குடிச்சிருந்தாங்களா. அவரும் பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்ப இந்த ஜூனியர் கூப்பனில் சாப்பிட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. செங்கல்பட்டில் இருந்தது, அது வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, அந்த வேலை இருந்ததுனால சாப்பிட்லான்னு போயிருந்தோம். ஆனால் எங்களோட டைமாக என்னன்னு தெரியல, எங்கே போய் சாப்பிட்டாலும் எல்லாமே வந்து ஸ்டாக் வச்ச பிரியாணியை வந்து ஹீட் பண்ணி தர மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அதுதான் உண்மை. ஏன்னா அன்னைக்கு ஈவினிங் போயிருந்தோம், நல்லா தெரிஞ்சுது நம்மளுக்கு பிரியாணி கடை வச்சுருக்க நம்மளுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸ்டாக் வச்சுருந்ததை வந்து அப்படியே ஹீட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட் டேஸ்ட் ஓகே தான், ஆனால் ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோன்னா அது ஏதோ ஒரு பரோட்டா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. குட்டீஸ்க்குமே வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு நான் மட்டும்தான் பிரியாணி சாப்பிட்டேன். நம்ம அந்த செலவே பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எப்போ ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து பட்ஜெட்லாம் போட ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் வந்து அதிகமாக செலவாகிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்குமே இப்படி இருக்கான்னு எனக்கு உண்மையாலுமே தெரியல. ஸோ ஒரு பட்ஜெட்குள்ளே கொண்டு வரணும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொன்றும் வந்து பிளான் பண்ணுவோம். அப்போ தான் வந்து நெருக்கடியான சூழ்நிலை வரும், கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வரும். நாங்கள் வந்து தாம்பரம் தான் ஜெயச்சந்திரன் தான் வந்து பிளான் பண்ணி, ஆக்சுவலாக டி நகர் பிளான் பண்ணோம். டி நகர் இன்னுமே கொஞ்சம் லாங் அப்படிங்கிறதுனால தாம்பரம் போகலாம், அங்கே கலெக்ஷன்ஸ்லாம் நான் அந்த ஷாப் ஓப்பன் பண்ணும் போது நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். தாம்பரம் வந்து பெரிய ஒரு மெமரி அண்ட் வந்து அந்த ஊருக்கே போக அங்கே போய் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் அது. இப்போ நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நாங்கள் மேரேஜ் ஆன ஃபர்ஸ்ட் அந்த புதுசில் வந்து அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அங்கேருந்து வந்து ரெண்ட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நியர்பை அவரோட ஆஃபீஸ்க்கு நியர்பையை வந்து கொஞ்சம் நாங்கள் செங்கல்பட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிளான் பண்ணி வந்துட்டோம். ஏன் அப்படி சொல்கிறேன், அங்கே ஒரு போகவே கூடாது அப்படின்னா ரெண்டட் ஹவுஸ் தான். அண்ட் வந்து காமன் பாத்ரூம் எல்லா இடத்துலையும் நிறைய வீடு பார்த்தோம். அப்படி நம்மளுக்கு செப்ரேட்டாக வேணும்னா அந்த வீடுலாம் ரொம்ப வந்து ரெண்ட்டு ஜாஸ்தியாக இருந்ததா. ஸோ ரெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கு இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஸோ அதனால தான். ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு அந்த ஊர் பிடிக்கும். எல்லாமே அங்கே கிடைக்கும். ஆக்சுவலாக நம்ம எங்கேயுமே இப்போது நான் இங்கே செங்கல்பட்டுலேருந்து இன்னொரு ஊர் தேடி போய் நான் எப்படி shopping பண்ணுறோமோ அதுக்கு அங்கே அவசியமே இருக்காது. எல்லாமே கிடைக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து கிடைக்கும். எல்லா விஷயமே நம்ம நினச்ச மாதிரி நடந்துட்டா அப்புறம் மேலே இருக்கிறவன் எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து சரி சும்மா அதை ஓப்பன் பண்ணப்போ ஒரு 2 வீக்ஸில் வந்து போனோம். கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. ஆனால் இப்போ போனால் கலெக்ஷன்ஸ் எனக்கு என்னமோ பிடிக்கல. என்னென்னா வீட்டில் ரஃப்யூஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது வந்து கலெக்ஷன்ஸ்லாம் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் ஹேண்ட்பேக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததா சரி வேண்டாம் அப்படின்னு யோசித்தேன். ஹஸ்பண்ட் வேணும்னா ஒன்று வாங்கிக்கோ, எங்கேயாவது ஃபங்க்ஷன் வேருக்கு மட்டும் அப்படின்னாங்க. சரி இப்போ நம்மளுக்கு தான் அந்த செலவுலாம் பட்ஜெட்டுக்குள்ளே வந்துட்டோம்ல, சரி இப்போதைக்கு ஃபங்க்ஷனுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை தான் நம்ம போவோம், அதனால் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போடுற மாதிரி மட்டும் நான் ட்ரெஸ் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் குட்டீஸ்க்குமே வந்து எடுத்தேன். இதெல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு நாங்கள் அலைஞ்சு திரிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு 9:30 9:45 ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணுற டைம். அந்த டைமில் க்ரௌட் அந்த பில் போடுறதுக்காக ரொம்ப லென்த்தியாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து டைம் ஆகுது, நான் போகணும், தொழுக போகணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. எனக்கா எந்த சைட் போகிறதுனே தெரியல. நம்ம எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்ததெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ட்ரெஸ் பார்த்தேன், ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் பார்த்தேன். சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே ட்ரெஸ்ஸை ஒரு ஓரமாக வச்சுட்டு எதுவுமே வாங்கலை. இதுக்கு ஏன் இந்த கொடுமை, ஏன் இவ்வளோ அலைச்சல் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படியே வந்து ரிட்டன் வந்துட்டோம். நாங்கள் பில்லெல்லாம் போட்டுட்டு வரணுன்னா ரொம்ப லேட் ஆகிருக்கும், அன்டைம் ஆகிருக்கும் குட்டீஸை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்கு. எப்போவுமே நான் வந்து ஒரே மைண்டடாக இருக்கணும்னு எப்போவுமே யோசிக்கவே மாட்டேன். இப்போ ஒன்று நான் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இதை விட பெஸ்ட் என்ன பண்ணணும், இல்லை இதுலேருந்து வேறு என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து என் மைண்டில் எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் என்ன, நம்ம லைஃப்பில் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயம் குட்டீஸை வந்து இந்த ஏஜில் தான் நம்ம கைக்குள்ளே வச்சு ஹேண்டில் பண்ண முடியும், அவங்கக்கிட்ட பாசத்தை காமிக்க முடியும், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க மைண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய வயசு இதுதான் அப்படின்றது மட்டும் புரியுது. ஆனாலும் வேறு வழி இல்லை, அவங்களுக்காக நம்ம ஓடணும். தனியாக இருந்து அதை ஓடி குட்டீஸை வந்து நம்ம ஒரு லெவலுக்கு கொண்டு வர வர நம்ம ஓடி தான் ஆகணும். நம்ம ஒன்றும் எடுத்ததோடனே வந்து பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஸோ குட்டீஸுங்க அவங்களையும் நம்ம வந்து அவங்கள கேர் பண்ணிக்கணும். அதே சமயம் அவங்களுக்கு இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு லைஃப்பை வந்து கொடுக்கணுன்னு தான் ரெண்டு பேருமே வந்து ஓடிட்டுருப்போம். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி டைமில் எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து அடி விழலாம். எப்போவுமே அடி மட்டுமே விழுது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அது டைம் சரியில்லைன்னு சொல்கிறதா, இல்லை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச என்னோடய சரௌண்டிங்கில் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எனிவே யாரோ ஒருத்தவங்க எனக்கு கண்ணடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்பலாமா வேணாவா, எதை நம்புறதுனே தெரியாத மாதிரி இப்போ வந்து லைஃப் வந்து போயிட்டுருக்கு. என்ன பண்ணுது பார்ப்போம், எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைஃப்பை பிடிச்சிட்டு சரி ஓகே நம்ம இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து பிளான் பண்ண முடியல. நான் நினைக்காதது தான் அதிகமாக வந்து நடக்குது. இதுலேருந்து எப்போ மாறும் அப்படின்றது சுத்தமாக தெரியவே இல்லை. வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட்க்கு சண்டேவும் வந்து ஒர்க் இருக்குது அப்படின்றதுனால சரி செய்யலாமா வேணாவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, லாஸ்ட் வீக்குமே எதுவுமே செய்யவே இல்லை. அதனால் வந்து மட்டன் வந்து தலைக்கறி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் அண்ட் தேங்காய் பால் சாதமும் வந்து ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு தான் சொல்லலாம். இதுக்கு வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து பார்த்தோன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து எடுத்துக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி லைட்டாக வந்து ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, அதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து புதினா இலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து சேர்த்தே இப்போவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து 4 டம்ளர் வந்து இதோடு வந்து ஆட் பண்ணிட்டு லைட்டாக ரொம்ப கொதி வந்துடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அது பிரிஞ்சு போன மாதிரி இருக்குது. லைட்டாக கொதி வந்ததுடனே நீங்கள் ஊற வச்சுருக்க அரிசி வந்து அதோடு ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணிக்கு எப்படி தம் போடுவோம், ஸோ அந்த மாதிரி தம் போட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அடுத்தது சைட்லேயே வந்து தம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கறி ரெடி பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து பட்டை கிராம்பு வந்து ஆட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து நான்வெஜ்னாவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் டோட்டலாக வந்து சேஞ்சாக இருக்கும் அண்ட் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதுவும் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதையும் இதோடு வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தலைக்கறிக்கு ஒரு சூப்பரான மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸோ தலைக்கறியை நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அது போட்டதுக்கப்புறம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா குக்கரில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க தலைக்கறியை வந்து இதோடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். தலைக்கறி வந்து ஒரு சில கடையில் அப்படியே வந்து கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் வாங்குகிற இந்த கடையில் வந்து பார்த்தோன்னா அதை நல்லா தீச்சி கரெக்டாக இது பண்ணி அவங்களே வந்து ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அதுலேயே இந்த மாதிரி வந்து தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம குக்கர் விசில் போட்டு தலைக்கறி இது வந்து நல்ல இளம் ஆடு போல். ஸோ அதனால் வந்து நான் ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டேன். நீங்கள் கறியை பார்த்தாலே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்கேஸ் தெரியாதவங்க வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு 6லேருந்து 7 விசில் கண்டிப்பாக விட்டால் தான் அது நல்லா குக்காகி வரும். அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் சீரகத்தூளும் இதோடு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கறி மசாலா வந்து வீட்லேயே ரெடி பண்ணது. ஸோ அதையும் இதோட ஆட் பண்ணோன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தலைக்கறிக்கு இன்னொரு ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, கொஞ்சமாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட், இல்லைனா வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைடில் வந்து பார்த்தோன்னா நம்ம தம் போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேயும் வந்து தேங்காய் பால் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கள் குட்டிக்கு வந்து சின்னவருக்கு ஜஸ்ட் இந்த தேங்காய் பால் சாதம் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு கேட்பான். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் பால் அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர். குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. சைட்லேயே வந்து பார்த்தோன்னா ஆட்டு மூளை இருக்குல்ல, அதையும் வந்து 2 முட்டை போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பர், சீரகத்தூள், கொஞ்சமாக வந்து கறி மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்தால் ஈவினிங்காக சூடாக போட்டு கொடுத்துக்கலாம் ஆம்லேட் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நான் வந்து உள்ளே வச்சுட்டேன். சைடில் வந்து பார்த்தோன்னா சரி நம்மளுக்கு குட்டி கொஞ்சம் சீக்கிரமாக குக் பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னா கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு இருக்கிறதும் சரி பெரிய வேலை அண்ட் பிடிக்காத ஒரே வேலை வீட்டில் என்னென்னா அந்த கவுண்டர் டாப்பும் இந்த க்ளீன் பண்ணுறது பெரிய வேலை. நம்ம அப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருக்கும். வந்து பார்த்தோன்னா அவ்வளோ சேர்ந்து போயிருக்கும். அது எப்படின்னா எனக்கே தெரியாது. ஸோ சூப்பராக நம்ம தலைக்கறியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து எனக்கு இந்த செடியெலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைங்க. ஆனால் சுத்தமாக வந்து இடமே இல்லை. ஆனால் இதே ஆப்போசிட்டில் ஊரில் அவ்வளோ இடம் இருக்கும். ஆனால் அங்கே நம்ம செடியே வைக்க மாட்டோம். இங்கே வந்து இடம் இல்லைன்ற கவலை எனக்கு ரொம்பவே இருந்தது. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளோட சேனலை வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செடி வந்து வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ இதுதான் வந்து வீட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், சின்னதாக வந்து ஒன்று கட்டிட்டு, இங்கே வந்து ஆடு மாடுலாம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம என்ன வச்சாலும் சரி அதை வந்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம சேஃப்டி பண்ணியே ஆகணும்ல, அவங்கக்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறதுனால செடியெல்லாம் வச்சுட்டு அதுக்கு ஒரு வலையை உடனே வாங்கி கட்டினா தான் நம்ம இப்படி போகிறதுக்குள்ளே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. என்னென்ன செடி வச்சுருக்கேன் அப்படின்னா, நாட்டு ரோஸ் வந்து வச்சேன். என்ன தான் நம்ம பெங்களூர் ரோஸ் சொல்லலாம், மற்ற ரோஸ்லாம் இருந்தாலும் நாட்டு ரோஸ் மாதிரி ஒரு ஸ்மெல் எனக்கு தெரிஞ்சு எதுலேயும் இல்லை. அதை பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அண்ட் அடுத்தது வந்து பார்த்தோன்னா மல்லிப்பூ செடி வந்து வச்சுருந்தேன். என்ன அப்படி ஆச்சுன்னா செம்பருத்தியும் வச்சுருந்தேன். செம்பருத்தி வந்து வாடி போச்சு, வேறு ஏதாவது தான் ஒன்று வைக்கணும். இது அப்படியே 2 நாளுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. மறுபடியும் வந்து எதுக்கு போவோம், ரம்ஜான்னாலே ஷாப்பிங்க்கு தானே, நம்ம தான் அங்கே போயிட்டு ஒன்றுமே எடுக்கலையே, ஊர் மட்டும் சுற்றிட்டு வந்தாச்சு, டயர்டாக வந்தது தான் மிச்சம். ஸோ இங்கே செங்கல்பட்டுலேயே வந்து நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ரொம்ப நாளாக பீஸா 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 என்ன தான்ப்பா இருக்குது அந்த பீஸாவில் அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுத்துட்றது. அப்பப்போல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை தான். ஏன்னா எங்களுக்கு இது 2 பேருக்குமே சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அந்த குட்டீஸுங்களுக்கு நம்ம வாங்கியே கொடுக்கலனாலும் இந்த டிவியில் அந்த கலரை பார்த்து எப்படி சொல்கிறது, அதெல்லாம் இருக்கானே நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஐட்டம்லாம் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல, எப்படி அவங்களெல்லாம் காப்பாற்றுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஸோ நம்ம ட்ரெண்ட்ஸுக்கு தான் வந்தோம். ட்ரெண்ட்ஸில் வந்து பார்த்தா எனக்கு அந்தளவுக்கு ஒன்று, நான் வந்து ரொம்ப கிராண்டாக எடுக்கக்கூடாது அப்படின்றதுல மட்டும் கரெக்டாக இருந்தேன். ரீசன் வந்து பார்த்தோன்னா அந்த கிராண்டாக எடுக்கிறது அந்த டைம் மட்டும்தான் போடுறேன், இது எல்லாமே அப்படியே வந்து தூங்கிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அண்ட் நம்ம எங்கேயாச்சும் ஒன்று வெளியில் போகிறோன்னா சடனாக அதை வந்து எடுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ட்ரெண்ட்ஸில் எப்போவுமே வந்து குட்டீஸ்க்கு நல்லா தான் இருக்கும் கலெக்ஷனு. ஆனால் இந்த முறை கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. சுத்தமாக குட்டீஸ்க்கு கலெக்ஷனே இல்லை. ஆனால் நம்மளுக்கெலாம் வந்து லேடிஸ்க்கெலாம் வந்து சூப்பராக இருந்தது கலெக்ஷனு. பட்ஜெட்டுமே என்னை பொறுத்தவரை ஓகே தான். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு குட்டீஸ்க்கு வந்து அங்கே அமையவே இல்லையா, அப்படியே வா மேக்ஸ்க்கு வா அப்படின்ற மாதிரி வந்தோம். அவசரத்தில் ஏதோ ஒன்று பெட்டராக கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி எடுத்தோம். ஆனால் அது 2 பேருக்குமே சூப்பராக இருந்தது. நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னா, இனிமே வந்து எதையுமே வந்து காஸ்ட்லியாக வாங்கவே கூடாது. நம்மளுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மட்டும்தான் வாங்கணும். இப்போ பார்க்குறதுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டோன்னா அது சும்மா வீட்டில் தூங்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போல்லாம் நிறைய வந்து அந்த மாதிரி தான் காசு அதிகமாக வேஸ்ட் பண்ணியிருக்கேன். இனிமே வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அது மட்டும்தான் வாங்கணும். அது கிராண்டாக இருக்கா இல்லை சிம்பிளாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி. சரி கொஞ்ச நேரம் வந்து உட்காருவோன்னு உட்காந்தோம். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து பில்லுலாம் போட்டுட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் எங்கே மேக்ஸ்க்கு தான் போவோம். ஸோ இங்கே வந்து எனக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸாக இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி கிராண்டாக இருக்கிறதெல்லாம் எப்படா கழட்டி தூக்கி வீசுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு சாஃப்ட் கிளாத்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து ஒரு ட்ரெஸ் வந்து எனக்கு செட் ஆகிடுச்சி. குட்டீஸ்க்குமே வந்து அர்ஷுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு அங்கே எடுக்கல, அவனுக்கும் வந்து இங்கே பார்த்தோம், அவனுக்கு செட் ஆகலை, வேறு கடையில் எடுத்துக்கலாம்னு சொல்லி போயிட்டோம். இந்த சாரீலாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வேலை பார்க்குற அக்காங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் கொடுப்போம். ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்களுக்கும் கொடுக்கறது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து அவங்களுக்கு வந்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே ஈவினிங் வரும்போது இந்த தென்னை மரத்துக்கும் அந்த சூரியனுக்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் நில்லுப்பா நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். அங்கே வந்து மாடு பார்த்துட்டு எங்களையே பார்த்துட்டு இருந்தார். சரி ஓகே வா எஸ்கேப் அப்படின்ற மாதிரி வந்தாச்சு. ரம்ஜான் அன்னைக்கு எடுத்த கிளிக் வந்து இதோடு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இதோடு இந்த வீடியோ வந்து முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இதுவரை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். And thank you so much for வாட்சிங்.